ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்த திருமாலை இரண்டாவது பாசுரம். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே. அரங்கமானருளானே, திருவரங்கத்தில் எழுந்தருளியிருக்கிற பெருமானே. பச்சை மாமலை போல் மேனி, அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. பெரிய மலை, அதில் நிறைய மரம் செடி கொடிகள்லாம் முளைச்சிருக்கிறதுனால அது பச்சை கலரில் இருக்குது. அப்படிப்பட்ட பச்சை மாமலை, பெரிய மலை போன்ற மேனி. பெருமான் காட்சி தருகிறான் அப்படி பச்சையாக. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண். அதே சமயத்தில் வாய் சிவப்பாக பவளம் போல் இருக்குது, கண்கள்லாம் தாமரை போல் இருக்குது, கண் செவந்து வேறு இருக்குது. இது பெருமாளுடைய லுக். பெருமாள் எப்படி நமக்கு காட்சி தருகிறாருங்கிறத சொல்கிறார். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா, இப்படியெல்லாம் இருக்கிற அச்சுதனே. அச்சுதான்னா அடியார்களை கைவிடாதவன் அர்த்தம். அச்சுதா அமரர் ஏனே நித்தியசூரிகளுள் முதல்வனே ஆயர்தம் கொழுந்தே கண்ணனே என்னும் இச்சுவை தவிர, இந்த மாதிரியான நாம கீர்த்தனத்தை தவிர்த்து தான் அர்த்தம். இச்சுவையெல்லாம் என்னென்ன இருக்குது? இது ஒரு பகவத் அனுபவம். பகவத் அனுபவமானது என்ன? நாம சங்கீர்த்தனமான பகவத் அனுபவத்தை விட்டு யான் போய், நான் இங்கிருந்து கிளம்பி இந்திரலோகமாளும். இந்திரலோகம்னா என்ன? இந்திரனோட ராஜ்யம்னு நம்ம சட்டுன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கிற போது இது பரமபதத்தையே ஆளுகின்ற இந்திரலோகங்கிறது பரமபதம், சாதாரண சொர்க்க பூமி இல்லை, இந்திரனோட ஊர் இல்லை, இது பரமபதத்தை ஆளுகின்ற அச்சுவை பெறினும் வேண்டேன். அப்படி பரமபதத்தை ஆளும்படியான அந்த சுவையையும் நான் வேண்டேன் அரங்கமான குருளானே. புரிஞ்சுங்களா? அது நாம சங்கீர்த்தனம் தான் எனக்கு முக்கியம். எனக்கு பரமபதம் கிடைத்தாலும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார் இந்த பாசுரத்தில்.
பாசுரம் படிக்கலாமா? பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே. ஸ்ரீமதே.